கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதனால் இறையாசீர் மிக்கதாக, இதனால் இறைவனின் அருள் நம் மீது முழும்ப நிரம்ப பெற்றவர்களாக நாம் இல்லம் திரும்ப புனித மிக்கேல் அதிதூதர் நமக்காக பரிந்து பேசுவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த திருப்பலியிலே நாம் வேண்டிக் கொள்வோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே தாய் திரு அவை கடவுளின் அந்த ஒரு வார்த்தையை இயேசு வழியாக உள்வாங்கி அந்த இறை வார்த்தையை அவர் தமக்கு கற்பித்த அந்த விழுமியங்களை, அவர் இந்த மண்ணுலகிலே வாழ்ந்த பொழுது அவர் கற்பித்த விழுமியங்களை எப்படி நமது ஒழுக்கவியலோடு இணைந்து நமது அன்றாட வாழ்வில் அந்த ஒழுக்கங்கள் பண்புகளோடு இணைத்து அதை நாம் வாழ்வாக்க முடியும் என்று எடுத்துக்காட்டாக வாழ்ந்து இறந்த ஒரு புனிதரையும் திருஅவை இன்று நினைவு கூறுகிறது. புனித மரிய லிகோரியோஸின் நினைவையும் கொண்டாடுகிறது. புனித அல்போன்ஸ் மரிய லிகோரியாரின் நினைவு நாளையும் இன்று திருஅவை கொண்டாடி மகிழ்கிறது. பிரியமானவர்களே, 17ஆம் நூற்றாண்டின் நிறைவிலே பிறந்து தன் தந்தையின் நிமித்தமாக ஒரு வழக்கறிஞராக வளர்ந்து நல்லதொரு வெற்றி வீரராக, வெற்றி வழக்கறிஞராக அவர் அறியப்பட்ட பொழுதும் ஒரு நாள் ஒரு வழக்கு அவரது வாழ்வை திருப்பு முனையாக்குகிறது. அதில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு தோல்வியை அவர் தழுவுகிறார். மனவேதனையோடு வாழ்வை கடத்துகிற பொழுது அவருக்கு இறைவன் மீதான ஒரு ஆர்வம் அங்கே அவரது உள்ளத்திலே துளிர்விடுகிறது. பல்வேறு விதமான தியானங்கள் என்று செல்லுகிற பொழுது இறுதியாக இறைவன் தனக்கென்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அதன் வழியாக இறைவன் இந்த உலகத்திற்கு ஏதோ என் வழியாக சொல்ல நினைக்கிறார் என்று எண்ணியவர் இறை அழைத்தலை உணர்ந்து குருவாகி தனது வல்லமை மிக்க இறை வார்த்தையின் நுணுக்கங்களினாலும் இறை வார்த்தையை எளிமையாக மக்களின் வாழ்வதற்காக அறிவிக்கிற ஒரு செயலில் ஈடுபடுகிறார். பல புத்தகங்களை எழுதுகிறார். அவரது புத்தகங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட 72 மொழிகளுக்கெல்லாம் மொழிபெயர்ப்பு செய்யப்படுகிறது. அதில் சிறப்பாக ஒழுக்கவியல் சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த, ஒழுக்க நெறிகள் சார்ந்த இறையியலின் தந்தையாக அவர் மாறுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நாங்கெல்லாம் குருவா படிக்கிற பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு 3 தமிழ் இங்கிலீஷை தவிர ஒரு 3 சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமா இருக்குல்ல? பொதுவா 3 சப்ஜெக்ட் இருக்குதா? என்னெல்லாம் இருக்கு வழக்கமா? மேக்ஸ் சொன்ன உடனே மேக்ஸ், சயின்ஸ், சோசியல். இது மாதிரி நாங்கள் குருவாக படிக்கிற பொழுது எங்களுக்கு என்று ஒரு மிக முக்கியமான 3 பாடங்கள் இருக்கும். சரியா? 3 பாடங்கள் அதை நாங்கள் கற்போம். முதலாவது விவிலியம், இறை வார்த்தை, விவிலியத்தை குறித்த அறிவு, அதை ஸ்கிரிப்சர்னு சொல்லுவோம். இது விவிலியத்தை குறித்த அதன் படிப்புகள், அது ஒரு பெரும் பகுதி. இரண்டாவது பகுதி இந்த ஒழுக்கவியல் சார்ந்த ஒரு பகுதி.
மாரல் தியாலஜி சொல்லுவோம். தியாலஜி அப்படின்னா இறையியல், இறைவனை குறித்து படிப்பது. அதிலும் இந்த ஒழுக்கம் சார்ந்த நெறிகள் சார்ந்த ஒரு படிப்பு ஒரு பெரும் பகுதி பிரிவு இருக்கிறது. இது திரு அவை 16ஆம் நூற்றாண்டில் 17ஆம் நூற்றாண்டில் எப்பொழுது இந்த புனிதரால் இவரால் உள்ளே இணைக்கப்பட்டது. அப்ப எந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வெறுமனே படிப்பனைகளாக இருந்த ஒன்று, வெறுமனே நீங்கள் இறை வார்த்தை மட்டும் அதை படித்து அதை புரிந்து கொள்வதாக இருந்த ஒன்றை உங்கள் வாழ்வில் அன்றாட ஒழுக்கவியல் சார்ந்த நெறிகளாக அதை மாற்ற முடியும் என்று உலகிற்கு திரு அவைக்கு புரிய வைத்த ஒரு மாபெரும் புனிதர். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வாழ்வில் கடந்து வந்த பொழுதும் கடவுளின் அந்த ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையின் அந்த விழுமியங்களில் உங்களால் ஒழுக்கவியல் சார்ந்த தன்மைகளில் வாழ முடியும் என்ற ஒரு உறுதித்தன்மையை தந்தவராக இவர் இருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மூன்றாவதாக பகுதி திரு அவையின் அந்த மரபுகள், அதற்கான அது சொல்லுகிற போதனைகள், விவிலியம், இந்த ஒழுக்கவியல் சார்ந்த இறையியல், மூன்றாவதாக திரு அவை கற்பிக்கிற படிப்பினைகள். இந்த மூன்றும் தான் முக்கியமான பிரிவுகளாக எங்களுக்கு இருக்கு. அதிலே இந்த ஒழுக்கவியல் படிப்பின் தந்தையாக அதை அறிமுகம் செய்தவராக இவர் இருக்கிறார். ஆக இந்த நாளிலே இந்த வாசகங்கள் வழியாகவும் சரி, இவரது வாழ்வியல் எடுத்துக்காட்டு வழியாகவும் இறைவன் நமக்கு கற்பிப்பது. இவர் வாழ்ந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். நற்செய்திக்கு எதிராக பல பேர் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது கிடையாது, இதுதான் நம்பிக்கை, இப்படி செய்யறதுதான் நம்பிக்கை, இப்படி சென்று வாழ்ந்தால்தான் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்றெல்லாம் தவறான போதனைகள் அதிகமாக பரவி கொண்டிருந்த காலம் அது. ஆனால் துணிச்சலோடு கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக வேரூன்றி ஏழை எளிய மக்களுக்கு நற்செய்தியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று உழைத்த மாபெரும் புனிதராக வாழ்ந்து இறந்த ஒரு புனிதர் தான் இந்த ஆயராக, மறை வல்லுநராக வாழ்ந்தவர் தான் இந்த புனித அல்போன்ஸ் மரிய லிகோரியா இருக்கிறார். ஆக தன் வாழ்விலே துணிச்சலாக நற்செய்தியை அறிவிப்பதிலே ஆழமாக வேரூன்றியவராக, ஈடுபாடு கொண்டவராக அவர் வாழ்ந்திருக்கிறார். எத்தனை எதிர்பாடுகளை தன் வாழ்வில் அவர் எதிர்பார்த்து கொண்ட பொழுதும் கூட அவர் துணிச்சலாக நற்செய்தியை அறிவிப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதை நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் எதிர்கொள்வதை நாம் பார்க்கிறோம். இந்த நற்செய்தியில் என்ன நடக்குது? இயேசு சொந்த ஊருக்கு வர்றார். என்ன பண்றாங்க மக்கள்? என்ன பண்றாங்க? அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. மூன்று நற்செய்திகளும் இந்த நிகழ்வை மிக தெளிவாக ஒரு நிகழ்வாக இதை விவரிக்கிறது. இன்று வாசித்த நற்செய்தி மத்தேயு நற்செய்தி கூட, மத்தேயு நற்செய்தியாளர் கூட இதை ஒரு நிகழ்வாக கடந்து செல்கிறார்கள், பதிவு செய்கிறார்கள். ஆண்டவர் இயேசு தனது சொந்த மக்களாலே நிராகரிக்கப்பட்டார் என்று அழுத்தமாக சொல்லுகிறது. ஆனால் யோவான் மட்டும் சற்று வித்தியாசமாக அதை ஒரு உருவகமாக அவர் சொல்லுவார். நீங்கள் 1 யோவான் 11 பாருங்களேன், யாராவது வாசிங்களேன். 1 யோவான் 11, யோவான் நற்செய்தி அதிகாரம் 1 இறை திருவசனங்கள் 11.
மிக அழகாக அவர் உருவகமாக இந்த நிகழ்வை ரெண்டே வரிகளில் பதிவு செய்வார்.
அவர் தமக்குரியவர்களிடம்
அவர் தமக்குரியவர்களிடம் வந்த பொழுதும்
அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார். ரெண்டே வார்த்தையில உருவகமாக அவர் சொல்லிட்டு போயிடுவார். எந்த மக்கள் இந்த யாவே இறைவன் எங்களுக்கானவர், எங்களை தேர்ந்தெடுத்தவர், எங்களை பல வருடங்களாக பாதுகாத்து பராமரித்து வழிநடத்திய இறைவன் எங்களுக்கு மீட்பரை அருளி எங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பார் என்று நம்பி எதிர்பார்த்தார்களோ அவர்களிடமே அனுப்பப்பட்ட இறைமகனை அவர்கள் என்ன பண்ணாங்க? ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு உரியவர்களிடம் அவர் அனுப்பப்பட்ட பொழுது கூட அவருக்கு உரியவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இயேசுவின் வாழ்வும் அவரது மக்கள் நடுவேயான அவரது இயக்கமும் இரண்டு விதமான ஒரு உணர்வு தாக்கங்களை இந்த சமுதாயத்தில், அவர் வாழ்ந்த சமுதாயத்தில் ஏற்படுத்திவிட்டு சென்றது. ஒரு மாற்றத்தை. ஒன்று, அந்த மக்களின் வியப்பு. இங்க நற்செய்தியில அதான் நடக்குது. இயேசு போதனையை கேட்டு மக்கள் முதல் என்ன ஆகுது? வியப்படைகிறார்கள். அந்த வியப்பு கடைசி இரண்டாவது என்னதாக மாறுகிறது? என்னதாக மாறுது? என்னதாக மாறுது? என்னதாக மாறுது? நற்செய்தி வார்த்தை கேட்டீங்களா? நற்செய்தியில கேளுங்க. அது கடைசி ஒரு 4-5 வரிகளுக்கு முன்னாடி அந்த வார்த்தைகள் மிக தெளிவாக இருக்கும். அந்த மக்கள்
கொள்ள தயங்கினார்கள்.
தயக்கம், வியப்பு. ரபிகள் மட்டுமே போதிக்க வேண்டும், போதிக்க முடியும், ரபிகளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒருவராலே போதனைகள் செய்ய முடியும் என்று இருந்த காலத்திலே எந்த பின்புலமும் ரபியை போன்று போதகரை போன்று இல்லாத இந்த மனிதர் எப்படி இவ்வளவு அதிகாரத்தோடு நற்செய்தியை, கடவுளின் வார்த்தையை அறிவிக்க முடிகிறது என்ற ஒரு வியப்பு அவர்களுக்கிடையே முதலிலே உருவாகிறது. இயேசுவின் வார்த்தையாலும் இயேசுவின் செயலாலும் முதல் மாற்றம் அவர்களிலே நடக்கிறது. அது வியப்பாக இருக்கிறது. எப்படி இந்த ஒரு மனிதரால் இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை சொல்ல முடிகிறது, அதிகாரத்தோடு போதிக்க முடிகிறது என்ற ஒரு சிந்தனை, ஒரு வியப்பு. அதை அவர்கள் தயக்கமாக இரண்டாவதாக மாற்றுகிறார்கள். இவ்வளவுதான் போதிச்சிட்டார், இவ்வளவுதான் செஞ்சிட்டார், என்னதான் நம்ம இந்த ஊர்ல என்னதான் செஞ்சாலும் ஒரு சில வார்த்தைகள் வரும் தெரியுமா, எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் இவன் தானே, இவனை பத்தி தெரியாதா இல்லையா? அதே வார்த்தை தான் இயேசுவுக்கு நடக்கும். வியப்பிலே ஆரம்பித்த இந்த சந்திப்பு தயக்கத்திலே முடிகிறது. எப்படி போதிக்கிறார், எப்படி இவரால் முடிகிறது என்று ஆரம்பித்த அந்த ஆச்சரியம் எங்கே போய் முடிகிறது? இவர் மரியாவின் மகன் தானே, எப்படி வந்து முடிகிறது என்று பார்க்கிறோம். இங்கே நாம் நமது வாழ்வியலோடு இதை பொருத்தி பார்க்கிற பொழுது இரண்டு விதமான தாக்கங்கள் இதே போன்று நமது வாழ்விலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்று, நாம் அங்கீகாரத்திற்கான ஒரு தேடல். நமது வாழ்விலே இன்று இந்த இணையதளம் எப்பொழுது பரவி விரிந்ததோ மனிதர்கள் மத்தியிலே, அன்று தொடங்கி இன்று வரை எல்லாரும் ஏதாவது ஒரு வழியிலே தன்னை அங்கீகாரப்படுத்த வேண்டும், தான் இந்த சமூகத்திலே யார் என்று நிலைநிறுத்த வேண்டும் என்று பல்வேறு விதமான திறன்களாலும் பல்வேறு விதமான செயல்பாடுகளாலும் அதை வெளிக்காட்டிக் கொண்டேதான் இருக்கிறார். இன்னைக்கெல்லாம் யூடியூப்பை திறந்தா என்னதான் நடக்கும் நினைக்கிறீங்க? முன்னாடி எல்லாம் கொஞ்சம் சேனல் தான் இருந்த மாதிரி கேள்விப்பட்ட ஒரு ஞாபகம். இன்னைக்கெல்லாம் யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் எந்த வீடியோவும் போடலாம். அது இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ஃபேஸ்புக்கா இருக்கலாம், எல்லாமே. டான்ஸ் ஆட தெரியாதவங்க கூட 100 வீடியோ வச்சிருக்காங்க. எப்படின்னு தெரியல. சில நேரங்கள் நம்முடைய திறமைகளை குறித்து நமக்கென்று ஒரு அங்கீகாரம், எனக்கு பாட தெரியும், எனக்கு ஆடத் தெரியும், எனக்கு நகைச்சுவை செய்ய தெரியும் என்று பல அங்கீகாரங்களை குறித்த ஒரு தேடல், இது இயல்பான ஒன்று. அதை தாண்டி நான் தான் உயர்ந்தவன் என்பதற்காக எந்த வழியிலும் நான் அதை சென்று அடைவேன், எந்த குறுக்கு வழியிலும் சென்று பிறரை வீழ்த்தியாவது நான் அந்த நிலைக்கு அடைவேன் என்ற ஒரு அங்கீகாரத்திற்கான ஒரு மோகமும் இந்த உலகில் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படியாவது என் உடனிருப்பவனை ஏமாற்றியாவது நான் மேலே வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம், அந்த ஒரு சிந்தனையும் நம்முடைய இந்த உலகத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டுதான் இருக்கிறது. விளம்பரங்களாக இருக்கலாம், ஒவ்வொன்றாகவும் இருக்கலாம். எப்படியாவது என்னை நான் ஒரு நிலையிலே நான் நிலைநிறுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனை. இங்கே இயேசுவுக்கு அந்த எண்ணமே இல்லை. நான் ஒரு கடவுளின் மகன் என்று அந்த மக்களுக்கு அவர் எங்கேயுமே ஒரு கூட்டம் கூட்டி சொல்லிக் கொண்டே இருந்ததே இல்லை. தான் எதற்காக வந்திருக்கிறேன், தான் எதை நிலைநிறுத்த வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறார். அவருக்கான அங்கீகாரம் அவர் தந்தை கொடுத்திருக்கிறார் திருமுழுக்கிலே. இவரே என் அன்பார்ந்த மகன், இவரை குறித்து நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லுவதை அதை விட என்ன ஒரு அங்கீகாரம் அவருக்கு வேண்டும்? வேறு எந்த இந்த உலகம் தருகிற எந்த அங்கீகாரமும் அவர் எதிர்பார்க்கவில்லை. பல நேரங்களில் விவிலியத்தில் வரும், அவரை கொண்டு போய் மக்கள் அரசராக பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. அவர் அங்கிருந்து நழுவி போய்விடுவார். இந்த உலகம் தருகிற எந்த அங்கீகாரமும், இந்த உலகம் தரும் எந்த அதிகாரமும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறார். எனது எண்ணம் விண்ணகத்தை நோக்கியதாக இருக்கிறது, எனது தந்தையை நோக்கியதாக இருக்கிறது. நாம் எந்த வகையான அங்கீகாரத்திற்காக நாம் இந்த வாழ்க்கையில முண்டியடித்து போராடுகிறோம்? இரண்டாவது மிக முக்கியமான ஒரு கொடிய வலி நிறைந்த ஒரு உணர்வு, நிராகரிக்கப்படுகிறது. நிராகரிப்பு ஒரு மிக கொடிய வலியை தரக்கூடிய ஒரு உணர்வு இந்த சமுதாயத்தில். இயேசுவுக்கும் அது நடந்தது, ஆச்சரியம். இயேசுவும் தனது சொந்த மக்களால் நிராகரிக்கப்படுகிறார் என்பதை பார்க்கிறோம். இன்னைக்கெல்லாம் ஒரு நியூஸ் ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆணவ கொலை சார்ந்த ஒரு செய்தி.
எனது சமூகம்தான் உயர்ந்தது, எனது சமூகம்தான் எல்லாவற்றுக்கும் மேலானது, பிற அனைத்தும் என்று அவர்களை நிராகரித்து ஒதுக்கப்பட்டு இன்று ஒரு கொலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட நிராகரிப்புகளை நாம் இந்த சமூகத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கே இது நடக்கிறது என்றால் மனிதர்களாக நமக்கு எம்மாத்திரம் என்பதை சிந்திக்க வேண்டும். நிராகரிப்புகள் எப்பொழுதுமே வாழ்வில் ஒரு கையறு நிலையாக நம்மை நிப்பாட்டுகிறது. பல நிலையில், பல குடும்பங்களிலும் சரி, உறவுகளிலும் சரி, எல்லாரும் சொல்லுவோம், எங்க வீட்டில் எங்க கணவர் என்ன மதிக்கிறது இல்லை, மனைவி என்ன மதிக்கிறது இல்லை, பிள்ளைங்க என்ன மதிக்கிறது இல்லை. இப்படி அங்கு ஆரம்பித்து நாடுகள் வரை இன்று இது பரவிக்கொண்டே செல்கிறது. நாம் அனைத்து நிலைகளிலுமே நிராகரிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். பெற்றவங்க பிள்ளைகள் எவ்வளவு பேரை நிராகரிச்சு நம்ம பார்க்கிறோம், எவ்வளவு நியூஸ், எவ்வளவு செய்திகளை நாம் கேட்கிறோம். ஆக இந்த சமுதாயம் இப்படிப்பட்ட நிலை இயேசுவுக்கே வந்திருக்கிறது என்பதில் ஆச்சரியம் இல்லை. ஆனால் அதை அவர் கையாளுகிற விதத்தை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். மிக தெளிவாக அவர்களை நோக்கி அவர் இங்கே பயணிக்கிற ஒரு வார்த்தை, இறைவாக்கினர் தாம் சொந்த ஊரிலும் மதிக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அவருக்கு அந்த புரிதல் அப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு புரிதல். எந்த ஒரு தடைகளோ எந்த ஒரு இப்படிப்பட்ட நிராகரிப்புக்கான வார்த்தைகளோ எனது இலக்கை ஒரு பொழுதும் தடை செய்ய போவதில்லை. எவ்வளவு பெரிய சொல்ல, குடிகாரன் சொன்னாங்க, குடிகாரன் சொன்னாங்க, பாவின்னு சொல்றாங்க, பெயெல்செபூலுடைய அவரை தலைவராக கொண்டு செய்கிறான்னு சொல்றாங்க, மதிமயங்கி இருக்கிறான்னு சொல்றாங்க, பெருவீதிக்காரன் சொல்றாங்க, ஒரு சமாரியர் இழிவுபடுத்தப்பட்டவர் சொல்றாங்க. இதெல்லாம் இயேசுவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனால் ஒரு பொழுது கூட அதற்காக தனது இலக்கையோ தான் வாழ்வில் கொண்ட உயர்ந்த லட்சியத்தையோ அவர் ஒரு பொழுதும் கைவிட்டதல்ல. மாறாக அதற்காக துணிச்சலோடு அந்த இலக்கை நோக்கி நடைபெறுகிறவராக அவர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே நாம் பல நிலைகளாம் வாழ்க்கையை குறித்த புரிதல். ஒரு 9ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் பையன் வாழ்க்கையை அவங்க டீச்சர்ஸ் ஏற்றுக்கலையா, அவங்க அம்மா புரிஞ்சுக்கலையே என்று சூசைட் பண்றதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கான புரிதல் என்று தெரியவில்லை. இந்த உலகம் என்னை நிராகரித்து விட்டது, எனது குடும்பம் என்னை நிராகரித்து விட்டது என்று அவன் சொல்லி தன் உயிரை மாய்த்துக் கொள்ளுகிறான் என்றால் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நிராகரிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நம் வாழ்க்கையில் தீராத ஒரு ரணத்தை ஏற்படுத்தும். கடவுளின் பார்வையில் அனைவரும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய மக்கள். கடவுள் இப்படி ஒரு குறையை நம்மிடம் கண்டிருப்பாரே என்றால், நீங்கள் பாவிகள், நீங்கள் நல்லவர்கள் என்ற குறையை அவர் கண்டிருப்பார் என்று சொன்னால் யாருமே அவர் பிரசன்னத்தில் இருக்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட ஒரு துணையை இன்று நமது பாதுகாவலர் நமக்கு தருகிறார். ஆண்டவர் இயேசு வழியாக, கடவுள் வழியாக நாம் எப்பொழுது துணிச்சலுள்ள பிள்ளைகளாக இறைவனின் விழுமியங்களை நாம் நமது அன்றாட வாழ்க்கையை செயல்படுத்துகிறோம் என்றால் இறைவன் இந்த நமது பாதுகாவலர் வழியாக நமக்கு என்றுமே துணை செய்து நம்மை வழிநடத்தி பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் நம்மை நமது புரிதல் வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.